உங்களுக்கு வேணா இங்க அந்த ஜி இந்த ஜி வேற எந்த ஜி வேணா ஃபேவரட்டா இருக்கலாம். ஆனா எங்களுக்கு என்னைக்குமே எங்க Parle-G தான் ஃபேவரட். அப்படி ஃபேவரட்டா இருக்கிற இந்த பார்லேஜில வித்தியாசமா இருக்கிற ரெண்டு ஃபிளேவர் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்படி நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவது இருக்கிற அந்த வித்தியாசமான Parle-G என்னதுன்னா கிஸ்மி Parle-G பிஸ்கெட். நீங்க ஒரு இயர்லி டூ கே கிட்ஸா இருந்தா இந்த கிஸ்மி சாக்லேட்டை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு காலத்துல அப்படி வித்த சாக்லேட் இந்த கிஸ்மி சாக்லேட். இந்த கிஸ்மி சாக்லேட்டோட டேஸ்ட்டும் கூடவே பட்டை, அதாவது சின்னமன் அதோட டேஸ்ட்டும் கலந்ததுதான் இந்த கிஸ்மி Parle-G பிஸ்கெட்டோட டேஸ்ட். இது சாப்பிடுறதுக்கே இது மசாலா கலந்த ஒரு பிஸ்கெட்டோட டேஸ்ட் தான் கொடுக்கும். நிறைய பேருக்கு இது வந்து காரமா இருக்கிறதுனாலே பிடிக்காம போயிருக்கு. ஆனா ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து இது ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லி நிறையவே வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. நான் இதை வாங்கி சாப்பிட்டிருக்கேன். எனக்கு இந்த டேஸ்ட் ஓகேவா தான் இருந்துச்சு. நம்ம லிஸ்ட்ல ஒன்னாவதா இருக்கிற அந்த வித்தியாசமான Parle-G பிஸ்கெட்டை பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மில்க் பிக்கிஸ் பிஸ்கெட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல ப்ரோ, என்னைக்குமே நமக்கு Parle-G தான் பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு நம்ம வீடியோக்கு லைக் போடுங்க. இப்போ நம்ம லிஸ்ட்ல ஒன்னாவதா இருக்கிற அந்த வித்தியாசமான Parle-G என்னதுன்னா டார்க் சாக்லேட் Parle-G. பாக்குறதுக்கே கருப்பு கலர்ல இருக்கிற இந்த Parle-G launch ஆன டைம்ல ரொம்பவே கான்ட்ரவர்சி ஏற்படுத்துச்சு. ஏன்னா நிறைய பேர் இதை ஒரு ஃபேக்கான ப்ராடக்ட்டும் இந்த மாதிரியான பிஸ்கெட்டை உண்மையிலேயே யாருமே தயாரிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு சில ரூமரை ஸ்ப்ரெட் பண்ணாங்க. ஆனா பார்லே கம்பெனியே அபிஷியலா டார்க் சாக்லேட் பிஸ்கெட்டை நாங்க தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னா டார்க் சாக்லேட் பிளஸ் நம்ம நார்மலா சாப்பிடுற அந்த Parle-G பிஸ்கெட்டோட டேஸ்ட்டை கலந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா இதோட ரேட் நான் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணேன், எனக்கு எங்கேயுமே சரியான ரிசல்ட் கிடைக்கல. நீங்க ஒருவேளை இதை வாங்கி சாப்பிட்டு இதோட ரேட் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.